ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகேங்க. இன்றைக்கான வீடியோ என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எப்படி சிவனோட பக்தியானேன் அதுதாங்க இன்றைக்கான வீடியோ. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்கும், சரியா? ஒரு கடவுளை நேசிக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு இது இருக்கும். இப்போ ஹிந்துக்குள்ளே முருகர், பிள்ளையார், சிலர் வந்து பிள்ளையாரோட இதில் இருப்பாங்க, சிலர் வந்து முருகரோட பக்தியாக இருப்பாங்க, சிலர் வந்து ஆனால் எல்லாமே வந்து சாமி தான். இப்போ நான் வந்து சிவனோட பக்தங்கிறதுக்காக வேறு எந்த கோயிலுக்கும் போகாமல் இருக்க மாட்டேன். எல்லா கோயிலுக்கும் நான் போவேன் தானே. ஆனால் ஒரு பக்தன்ட்டு ஒன்று இருக்கும் இல்லையா, இவங்களோட பக்தன் அப்படின்ட்டு என்னுடைய ஃபேவரேட்டு, என்னுடைய ரொம்ப என்னை வந்து தரிசனமாகவும் ரொம்ப இதயத்தை கவர்ந்த என்னுடைய ஆபத்து காலங்கள்லையும் என் கூட இருந்த என் அப்பா சிவன், அம்மா பத்ரகாளி, இவங்களோட சில எப்படி நான் வந்து அவங்கள நேசிக்க ஆரம்பித்தேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோ. ஓகேவா? இதுக்கு முன்னாடி வந்து வீடியோ போட்டிருந்தேன். பத்ரகாளி அம்மாவுடைய கதைகள் வந்து நான் போட்டிருந்தேன்னா என்னன்னு ஞாபகம் இல்லை, போட்டிருக்கனா இல்லை தெரியலை. ஆனால் சிவனோட ஒரு பக்தி ஆனது, நான் வந்து தீவிர பக்தியானது எப்படி அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோ. ஆனால் வந்து நான் சிவனை வந்து பார்த்துருக்கனா அப்படின்னு கேட்டால் நான் சொல்கிற இதில் நீங்கள் தான் நினைக்கணும். நான் பார்த்துருக்கனா பார்க்கலையா அப்படிங்கிறது நீங்கள் தான் யோசிக்கணும், சரிங்களா? நான் அந்த நடந்ததை தான் அப்படியே சொல்லிக்கிட்டே வருவேன். நீங்கள் தான் ஓகே அப்போ இது அவங்க அவராக இருக்குமா அப்படிங்கிறது நீங்கள் தான் யோசிக்கணும். ஆனால் வந்து அவர் வந்து என்கிட்ட வந்து பேசினதுலேருந்து எல்லாமே வந்து உங்ககிட்ட சொல்லுவேன். கடைசியாக என்கிட்ட வந்து ஒரு வாட்டி வந்து பேசினார். அது மட்டும் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அது இன்னும் நடக்கலை. சரி, அவர் ஆல்ரெடி ஒவ்வொரு அதிசயம் அற்புதங்களெல்லாம் என்கிட்ட பேசியிருந்தார், பார்த்துருந்தாரு, பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கடைசியாக வந்து தரிசனம் மூலம் என்கிட்ட பேசினது வந்து நான் வந்து அது நடக்கிறது வரைக்கும் சொல்ல மாட்டேன், சரியா? நடந்ததுக்கப்புறம் சொல்லிக்கிறேன், ஓகேவா? அது வரைக்கும் இந்த கடைசி என்கிட்ட அவர் நேரில் கனவு மூலம் வந்ததை விட்டுட்டு பாக்கி சில விஷயங்களை சொல்கிறேன், ஓகேவா? ஓகேங்க. ஃபஸ்ட்டு வாட்டி வந்து என்ன அப்படின்னா, எனக்கு வந்து சிவன் யாருங்கிறது எனக்கு தெரியாது. ஃபோட்டோ பார்த்துருக்குறேன், ஓகே இது சிவன் அப்படிங்கிறது தெரியுமே தவிர அவரோட அற்புதம் என்ன, அவருடைய லீலைகள் என்ன, அவருடைய வந்து திருவிளையாடல் என்ன, இதெல்லாம் எனக்கு தெரியாது, சரியா? அப்போ வந்து என்ன அப்படின்னா, எனக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப பிரச்சனை, அந்த டைமெல்லாம் சரியான பிரச்சனை. அப்போ ஒரு வாட்டி வந்து எனக்கு பிரச்சனையில் தான் இருந்துகிட்ருக்கிறேன். ஆனால் வந்து என்ன அப்படின்னா, நான் பிரச்சனையில் இருக்கிறப்போ என்ன அப்படின்னா, திடீர்னு ஒரு நாள் நான் அப்போ வந்து குழுவில் தலைவியாக இருந்தேன். சரியா? ஊரில் இருக்கிறப்போ அப்போ வந்து குழு கணக்கெல்லாம் எழுதிக்கிட்டு அப்படியே நான் இருக்கிறேன். அப்படி எழுதிக்கிட்டே இருக்கிறப்போ என்னாச்சு அப்படின்னா, நைட்டு, ஏன்னா தெரு விளக்கு இருக்குது. சரியா? தெரு விளக்கில் வந்து நான் ரோட்டில் இருந்து அந்த தெரு, அதாவது தெரு ரோடு வீடு, எங்கள் தெரு ரோடு தான் மிட்டம். சரியா? வாசலோட இது. அப்போ நான் அதில் இருந்து தான் எழுதிட்டுருக்கிறேன். எழுதிட்டுருக்கிறப்ப எனக்கு திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புலிக்கு மேலே வந்து ஒருத்தவங்க உட்காந்துட்டு வர்ற மாதிரி. சரியா? ஆனால் புலித்தோல் கட்டின மாதிரியா இல்லை காவி ட்ரெஸ்ஸான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் வந்து உட்காந்துட்டு வராங்க. ஆனால் ஐயப்பரான்னு நினச்சிடாதீங்க, கண்டிப்பாக அவர் வந்து ஐயப்பர் கிடையாது. ஐயப்பர் தெரியும்ல, சரியா? நம்ம ஐயப்பர்லாம் நேரில் வந்ததெல்லாம் இல்லை, ஆனால் ஃபோட்டோ பார்த்துருக்கோம் இல்லையா? ஆனால் வந்து நிறைய ருத்ராட்சம் போட்டிருந்துச்சு. சரியா? புலி இதில் வார மாதிரி எனக்கு நேச்சராக தெரியுது. அப்போது வந்து நான் பார்த்துட்டேன். பார்த்துட்டு எனக்கு பயம் வந்துடுச்சு. உண்மையிலே வர மாதிரியே இருக்குது. டக்குன்னு உள்ளே வந்துட்டு இது பிரம்ம நானாக நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி, அன்னைக்கு தூங்குறப்போ ஃபஸ்ட்டு டைம் அவர் என்கிட்ட, அதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து வந்தார். அது எப்போ அப்படின்னா என்னுடைய 18வது வயசில். ஏன் கரெக்டாக எனக்கு 18 வயசு அந்த டைமில் ஃபஸ்ட்டு டைம் வந்தார். எப்படி வந்தாருன்னா, புலித்தோல் கட்டிக்கிட்டு ருத்ராட்சம் எல்லாம் போட்டுக்கிட்டு என்கிட்ட வந்து ஒரு பலாப்பழத்தை எடுத்து தந்தார். தந்துட்டு சொன்னார், இதை நீ சாப்பிடு அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், எதுக்கு அப்படின்னு. இதை நீ சாப்பிடு அப்படின்னாரு. சரியா? ஆனால் அதை நான் சாப்பிட்டேங்க. ஒரு சொலை சாப்பிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டுனா டேஸ்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டு. அந்த பலாப்பழம் சாப்பிட்டதுக்கு 18 வயசில் நான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் இத்தனை வயசு வரைக்கும் அந்த பலாப்பழ டேஸ்ட்டு நான் சாப்பிட்டதே கிடையாது. நான் கடைசியாக வாங்கின பலாப்பழம் போன மந்தில் நான் கோயம்பேடு போயிருந்தப்போ பலாப்பழம் வந்து கேட்டு வாங்கினேன். அந்த மொத்த வியாபாரி விற்றுட்ருக்க இடத்துல, அண்ணே எனக்கு ஒரு பலாப்பழம் கொடுங்கண்ணே, நல்லா இனிப்பாக ஒன்று கொடுங்கண்ணே. எவ்வளோ பலாப்பழம் எடுத்தப்போ அது வந்து டேஸ்ட்டே இல்லை. ஆனால் லாஸ்ட் ஒரு பலாப்பழம் சின்னதாக இருந்துச்சு. அது தந்தப்போ அவர் தந்த அந்த பலாப்பழத்தோட டேஸ்ட்டு அத்தனை வருஷம் கழித்து நான் சாப்பிட்ருக்குறேன். அப்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, அப்போ வந்து தந்து நான் ரொம்ப கஷ்டம்தான் பட்டேன். ஒருவேளை என்னுடைய சூழ்நிலைகள் இனி மாறுமோ அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா அந்த டேஸ்ட் இப்போ தான் நான் இப்போ நேரே பார்த்துருக்கேன். சரியா? எனக்கு அந்த பலாப்பழம் சாப்பிட்டோன்னே எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு. சரி, அப்போ நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது புலி புலியா அது சிறுத்தையா தெரியல, அதாவது சிங்கம்லாம் இல்லை, கோடாக இருக்கும்ல. சிறுத்தைனா புள்ளியாக இருக்கும், சிங்கம்னா நிறைய தாடி வச்சுருக்கோம், ஆனால் கோடாக இருக்கும். அது வந்து சிறுத்தை தானே, சிறுத்தையா புலியா எனக்கு தெரில, அதில் தான் வந்துருந்து. சரியா? அப்போ விட்டுட்டேன். அன்னைக்கு நைட்டு படுக்கிறப்போ, அன்னைக்கு பார்த்த அன்னைக்கு படுக்கிறப்போ பிரம்ம நினச்சிட்டு படுத்துட்டேன். படுக்கிறப்போ எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் கீழே வந்து ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்துக்குள்ளே இருந்து ஒருத்தர் வராரு. காவி ட்ரெஸ்ஸு கட்டியிருக்காரு, நிறைய ருத்ராட்சம் போட்டிருக்கிறாரு. கையில் ஒரு தட்டு இருந்துச்சு, கையில் ஒரு தட்டு இருந்துச்சு. அந்த தட்டு நிறைய விபூதி இருக்குது. சரியா? அந்த விபூதியை எடுத்துக்கிட்டு வராரு. வந்துக்கிட்டு சொல்கிறாரு, நீ கவலைப்படாத. ஏன்னா அந்த டைம் வந்து ரொம்ப பிரச்சனை, ஃபேமிலி பிரச்சனைனா ஃபேமிலி பிரச்சனை, அவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. சரியா? எனக்கு கண்ணீர் தான், தினம் கண்ணீர் தான், நல்ல சாப்பாடே சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு கண்ணீர் விட்டுட்டு இருக்கிற நேரம். நீ கவலைப்படாத, இதே இடத்துல வந்து உன்னைய வந்து நான் ஒரு பெரிய ஆளாக்கி நான் விடுவேன், நீ வந்து கவலைப்படாத, இவங்க எல்லாம் அசந்து நிற்கிற அளவுக்கு உன்னைய நான் வளர்த்தி விடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் அப்படியே டக்குன்னு முழிச்சிட்டேன். முழிச்ச உடனே கனவுல வந்து சொன்னோன்னே இது எனக்கு மைண்ட்லேயே இருந்துச்சு. நான் அப்புறம் என்ன பண்ணேன், பக்கத்து வீட்டில் போயிட்டு மறுநாள் கேட்டேன், அக்கா இந்த மாதிரி நான் கனவுல பார்த்தேன், ஏன் அப்படி வந்து சொன்னாங்க, யாருன்னு தெரில அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, ஐயோ அது சிவனுமா, சிவன் உன் கண்ணுக்கு வந்திருக்காரு, நீ கொடுத்து வச்ச பொண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் போய் அசால்ட்டாக விட்டுட்டேன். ஆனால் இன்னைக்கு அதே இடத்துல நான் போய் காரில் போய் இறங்குறப்போ அத்தனை பேர் என்னையவோ யார் யாரெல்லாம் கஷ்டப்படுத்துனாங்களோ, யார் யாரெல்லாம் துன்படுத்துனாங்களோ, யாரெல்லாம் என்னை அவமானப்படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி நான் காரில் போய் இறங்குறப்போ அவங்க தலை எல்லாம் இப்படி குனிஞ்சு தாங்க இருக்கும். நிமிந்து என்னை பார்க்கவே அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்க அந்த இடத்துல தான் இருக்காங்க. சரியா? அவங்க இப்போ கூட அந்த இடத்துல ஒருத்தங்க கிட்ட கூட நான் பேச மாட்டேன், ஒருத்தங்க கிட்ட கூட. சரியா? யாருக்கிட்டேயுமே அந்த இடத்துல போவேன், நேரே போவேன், எங்கள் அத்தாங்கிட்ட மட்டும், அத்தான்ட்டையும் அக்காக்கிட்டையும் மட்டும் பேசுவேன், உடனே கிளம்பி வந்துடுவேன். சரியா? யாருக்கிட்டேயுமே பேச மாட்டேன். ஆனால் அவங்க வந்து நான் பேசுவேன்னு இப்படியெல்லாம் சிரித்தாங்க. சரியா? இப்போ ஃபஸ்ட்டு டைம் போய் இறங்குறப்போ, செகண்ட் டைம் இறங்குறப்போ, தேர்டு டைம் போய் இறங்குறப்போ சிரிப்பாங்க. நான் சிரிக்க மாட்டேன். ஏன்னா அவங்க பண்ண அநியாயம்லாம் எனக்கு மைண்ட்லேயே இருந்துச்சு, மாறவே இல்லை. அப்புறம் சித்தி நல்லா இருக்கீங்களா, அத்தை நல்லா இருக்கீங்களான்னு வந்து கேட்பாங்க. பதிலே சொல்ல மாட்டேன் நான். நல்லா இருக்கேன்னு கூட நான் பதில் சொல்லலை. சித்தின்னு கூப்பிட்டா கூட அதுக்கு பதிலே சொல்லலை. அப்புறம் என்ன முறைக்கு நான் பாட்டியாக வரும், வயசு சின்னதாக இருந்தாலும் பாட்டி முறைக்கு வரல, பாட்டி நல்லா இருக்கீங்களா பாட்டி அப்படியெல்லாம் கேட்குறப்போ நான் பதில் அதுக்கு ஒரு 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 சின்ன பையன்தான், பாட்டி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டப்போ அவங்க அம்மா சொல்லி விடுறாங்க, கேளு நல்லா இருக்கியான்னு கேளு அப்படின்ட்டு. கேட்டப்போ வந்து எனக்கு புரியுது, சொல்லி விட்டாங்க, பாட்டி நல்லா இருக்கீங்களா அப்படின்னா.
குழந்தை கேட்குது, என்ன பதில் சொல்ல, நல்லா இருக்குப்பா, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு விட்டுட்டேன். ஆனால் அவங்க அம்மா அப்பா செய்ததெல்லாமே எனக்கு ஞாபகத்திலே இருந்துச்சு. சரியா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இதில் என்ன விஷயம்னா, அவங்க அதே இடத்துல தான் இருக்காங்க. ஒரு இன்ச்சு கூட வளரலை. ஒரு எந்த ஒரு அந்த இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முன்னேற்றம் கூட இல்லை, அப்படியே தான் இருக்காங்க. அதுக்கு அது முடிஞ்சிச்சா ஓகே. அதுக்கப்புறம் எப்போ அவரை பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வந்து கனவுல ஒரு சப்பாத்து பாலம் மாதிரி இருக்குது. அதில் நிறைய பேர் நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. போய்கிட்டே இருக்கிறப்போ வந்து அந்த கூட்டத்தில் அப்படியும் போகிறாங்க, ஆப்போசிட்டாக இப்படியும் போகிறாங்க, ஆப்போசிட்டாக வராங்க. கனவு இது, சரியா? அப்போ வந்து அதில் ஒருத்தர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. எப்படி இருக்காங்கன்னா, புலித்தோல் கட்டியிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, காவி ட்ரெஸ்ஸு, அதில் இது வந்து புலித்தோல் கட்டியிருக்காங்க. ரொம்ப ஹைட்டாக இருக்காங்க. ரொம்பனா பனைமரம் ஹைட்டெல்லாம் இல்லைங்க, ஒரு மனுஷன் ரொம்ப ஹைட்டாக இருந்தால் எப்படி இருப்பாங்க, அந்த ஹைட்டில் இருக்கிறாங்க. ஆனால் பாடி வந்து ஜிம் பாடி, சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜிம் பாடியாக இருக்காங்க. படம் கிடையாது. படத்தை பார்த்துட்டு ஒரு வேளை இவங்க கற்பனையில் பேசுகிறாங்களான்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து நான் எப்போ பார்க்குறேன்னா 2011 பார்க்குறேன் இந்த கனவு, சரியா? அப்போது அவர் வந்து ஜிம் பாடி மாதிரி இருக்கிறாரு. ஆனால் ருத்ராட்சம் நிறைய போட்டிருக்கிறாரு. மேலே சட்டை கிடையாது. நம்ம படத்து இந்த இதில் எப்படி பார்ப்போம் அதே மாதிரி. ஆனால் சில விஷயங்கள் படம் வரைகிறவங்க கூட இது மாதிரி கனவுகள் தரிசனங்கள் பார்த்து தான் வரைஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது, சரியா? அப்போ வந்து அந்த மாதிரி வராரு. ஆனால் நிறைய சினிமா படத்தில் சீரியல் எல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, அதில் வந்து எப்படி அப்படின்னா, சூலம் இருக்குல்ல, சூலம் வந்து இவருக்கு ஹைட்டு இப்படி இருக்கும், இல்லைன்னா அவரோட கொஞ்சம் குள்ளமாக இருக்கும், அந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் நான் பார்த்த சூலாயுதம் அப்படி கிடையாது. அவர் ஹைட்டை விட ஒரு அடி ஹைட்டாக இருக்குது. இந்த அடி ஹைட்டு இன்னும் இருக்குது, சரியா? அப்படி இருக்குது சூலாயுதம். சூலாயுதம் வச்சுருக்கிறாரு. ஆனால் அவரை சுற்றி வந்து நெருப்பு எரியுது. அவர் உடம்பை சுற்றி அப்படியே நம்ம ஷேப்பாக வரைஞ்சி விட்ட மாதிரி நெருப்பு எரியுது. அப்போது அப்படியே நான் ஆப்போசிட்டாக போயிட்டுருக்கிறேன், அவர் ஆப்போசிட்டாக வர்றாரு. நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால நான் அப்படியே அவரையே பார்த்துக்கிட்டே நடக்கிறேன். அவர் என்னையே பார்த்துக்கிட்டு நடந்து வராரு. நடந்து வந்து இப்படி கண்ணை காட்டி கூப்பிட்டாரு. அப்போ நான் போகலை. அப்போ அவரு பக்கத்தில் வர்றாரு. ஏன் பக்கத்தில் வர்றாரு? ஏன்னா நான் பயப்படுறேன்னு தெரியுது, அதனால் பக்கத்தில் வர்றாரு. வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னை தெரியுதான்னு கேட்குறாரு. தெரியலை. நல்லா ஞாபகப்படுத்திப்பாரு, என்ன உனக்கு தெரியலை அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இல்லை தெரியலை அப்படிங்கிறேன்.
சரி நீ வந்து உன் கையால் எனக்கு நெய் விளக்கு ஏற்று அப்படின்னு சொல்லிட்டு வேற எதுவுமே பேசலை. அந்த குரல் இருக்குல்ல, இன்றைக்கி எனக்கு அது ஞாபகம் இருக்குது. அந்த குரலில் இன்னும் 2 வாட்டி 3 வாட்டி நான் கேட்டிருக்கிறேன். இதே மாதிரி கனவுல தான் தூங்குறப்ப கூட. ஆனால் எந்த தூக்கத்துலேயும் அந்த குரல் மட்டும் என்னால் மறக்கவே முடியாது. எப்போ அந்த குரல் சவுண்டு கேட்டாலும் என்னால் மறக்க முடியாது. தூக்கத்தில் கேட்டாலும் அப்பா வந்துட்டாரு, அப்பா கூப்பிடுறாரு அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்கு வரும். சரியா? அப்போ சொல்லிட்டு அப்படி நடந்து போயிட்டாரு. திரும்பி நிற்க எடுக்க ஒன்றுமே இல்லை. நான் ஏன்னா மனசுக்குள்ளே ஒரே எண்ணம், என்னடா இது இப்படி வந்து தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் இந்த கனவே ஞாபகமாகவே இருக்குது. அப்புறம் ஒருத்தங்கள்ட்ட போய் கேட்டேன், இந்த மாதிரி நான் ஒரு கனவு பார்த்தேன் அப்படின்னு. ஐயோ அது திருவண்ணாமலை, நெருப்பு எரியுதுன்னா திருவண்ணாமலை, அங்கே போய் நெய் விளக்கேற்ற சொல்கிறாரு உன் கையால் அப்படின்னு. உன் கையால் எனக்கு நெய் விளக்கேத்துன்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டார்ல. அப்போது திருவண்ணாமலையா எனக்கு வந்து தெரியாது, திருவண்ணாமலை எங்கே இருக்குன்னே தெரியாது. ஏன்னா நான் குளத்துல குட்டை கொர்றவ, ஊர் உண்டு நான் உண்டு, ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் மட்டும்தான் தெரியுமே தவிர வேற எதுவுமே எனக்கு தெரியாது. அதை விட்டு வெளியே எனக்கு தெரியவே தெரியாது. பஸ் ஏறி எங்கே போகணும் எப்படி போகணும் எதுவுமே தெரியாது. கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ளே எங்கே பஸ்ஸு, எங்கே ஏறணும் எங்கே இறங்கணும் எல்லாம் தெரியும்ல, அதை விட்டால் எனக்கு வெளியே தெரியாது. அப்போ என்ன பண்ணுவது, அது திருவண்ணாமலை எங்கே இருக்குது அப்படின்னா அது விழுப்புரத்துலேருந்து போகணும் அப்படின்னாங்க. சரி விட்டுட்டேன். திரும்ப எனக்கு ஒரு 3 மாதம் ஆனால் திரும்ப வந்து நான் இதே மாதிரி தூங்கிட்டு இருக்கிறப்போ சவுண்டு மட்டும், உருவம் இல்லாமல் சவுண்டு மட்டும் கேட்டுச்சு. உன்கிட்ட உன் கையால் விளக்கேற்ற சொன்னேன், விளக்கேத்துனியா, கிளம்பு அப்படிங்கிற மாதிரி. கிளம்புன்னு சொல்லி ஒரு சவுண்டு, அதே குரல். உடனே தானே நான் என்ன பண்ணேன், விடிய காலம் என்னாச்சு, 5 மணிக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. உடனே சடச்சடா எந்திரிச்சேன், குளித்தேன். குளிச்சுட்டு என்ன பண்ணேன், 5 மணிக்கு ஒரு ட்ரெயின், எங்கள் ஊர்லேருந்து 5:05க்கு ஒரு ட்ரெயின் எடுப்பேன் காலையில். அந்த ட்ரெயினில் ஏறி, அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் சரியா, அந்த ட்ரெயினில் ஏறிட்டேன் நான். ஏறிட்டேன். நேரே கிளம்பி என்ன பண்ணேன், விழுப்புரம் வந்து இறங்கிட்டேன். மதுரை வர்றப்போ நிறைய ஆட்கள் வந்து ஏறுறாங்க. அது வரைக்கும் என் மனசு வந்து படபட பட பட படப்படான்னு பதைக்குது. சரியா? அப்போ எப்படி விழுப்புரம் திருவண்ணாமலை போகிறது, விழுப்புரம் போகணும் இறங்கணும்னு சொன்னாங்களே, எப்படி இறங்கணும், எப்படி போகணும்னு எனக்கு ஒன்றுமே தெரியலையே. சரி யார்கிட்டயா கேட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா மதுரை போகிறப்ப நிறைய பேர் ஏறுறாங்க. அப்போ எனக்கு கேட்கணும் அப்படின்ட்டு ஒருத்தங்கள்கிட்ட போய் கேட்குறேன், அக்கா எல்லாரும் வந்து ஏறுறீங்க, சாப்பாடு கொண்டு வந்திருக்கீங்க, ட்ரெயினில் வச்சு சாப்பிட்றீங்க, என்னக்கா அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொல்கிறாங்க, அது நாங்கள் திருவண்ணாமலை போகிறோம். அப்பாடா திருவண்ணாமலை போகிறாங்க, இவங்க கூட ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு எண்ணம் வந்துடுச்சு. சரி ஓகே, ஒரு தைரியம் வந்துடுச்சு. சரியா? அவங்க திருவண்ணாமலை வந்தோடனே என்னை கண்டுக்கவே இல்லைங்க. சட சடா ட்ரெயின்ல இருந்து இறங்குறாங்க, சட சடா போய் வெளியே போகிறாங்க வாசலுக்கிட்ட. நானும் ஓடுறேன், அவங்க கூட ஓடுறேன், என்னை கண்டுக்கவே இல்லை. அவங்க பாட்டுக்கு ஆட்டோவில் ஏறி கிளம்பிட்டாங்க. எனக்கு ஆட்டோவில் ஏறுறாங்க, சொந்தக்காரங்க எல்லாம் கிடையாது, ஆளாள் வாக்கில் கிடைக்கிற ஆட்டோலாம் ஏறி போகிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. நின்று பார்த்துக்கிட்டே நிற்கிறேன், என்னடா கிடைக்கிற ஆட்டோலலாம் ஏறி போகிறாங்க, என்னன்னு தெரியலையே. இப்போ ஒரு ஆட்டோவில் என்னங்க, ஒருத்தவங்க நம்ம ஒரு ஃபேமிலியாக போகிறோம் அப்படின்னா இது ஒரு ஆட்டோ ரெண்டு ஆட்டோ சேர்ந்து பிடிப்போம் போவாங்க. இது அப்படி இல்லை, யார் யாருன்னு தெரியாதவங்க எல்லாம் அந்த ஆட்டோவில் ஏறுறாங்க. அப்போது நான் போய் கேட்கறதுக்கு முன்னாடி ஆட்டோ ஃபுல்லாக ஆயிடுது, என்னால் ஏறி போக முடியலை. சரியா? என்ன அப்படின்ட்டு இப்படி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப எனக்கு தெரியலை. ஏன்னா அது வந்து ஷேர் ஆட்டோ. எனக்கு ஷேர் ஆட்டோனாலே என்னானே தெரியலை. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து இப்போ ஷேர் ஆட்டோ இருக்கான்னு தெரியலை. நான் இங்கே சென்னை வந்து 10 வருஷம் ஆச்சு. அப்போ ஷேர் ஆட்டோனா இது கிடையாது, ஷேர் ஆட்டோலாம் கிடையாது எங்கள் ஊரில் கிடையாது. மற்ற ஊரில் இருக்கா என்னன்னு தெரியல, எங்கள் ஊரில் அந்த டைம் இல்லை. அப்போ அதனால ஷேர் ஆட்டோ பற்றி தெரியலை. அப்படியே நிற்கிறேன், என்னன்னே தெரில, எல்லாரும் ஏறி போயிட்டாங்க, நிற்கிறேன். அப்படி இருக்கிறப்போ ஒரு தாத்தா வர்றாரு. இதில் தான் ரொம்ப ஒரு இது. அவர் வர்றாரு. அவர் காவி ட்ரெஸ் போட்டிருக்கிறாரு, முடியெல்லாம் நரைச்சிருக்கு, தாடியெல்லாம் நரைச்சி தாடி வச்சுருக்காரு, ருத்ராட்சம் போட்டிருக்காரு, திருநூறு விபூதி பட்டை போட்டிருக்காரு. வராரு. என்னம்மா என்ன முழிச்சிட்டு நிற்கிற அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், தாத்தா ட்ரெயினில் வந்தேன், எனக்கு திருவண்ணாமலை போகணும், எப்படி போகணுன்னு தெரியலை அப்படின்னு. அது இது இங்கேருந்து பஸ் எல்லாம் இல்லைம்மா, நீ விழுப்புரம் பஸ் ஸ்டாப்புக்கு போகணும், பஸ் ஸ்டாப்லேருந்து திருவண்ணாமலைக்கு பஸ் இருக்குது அப்படின்னாரு. இல்லை தாத்தா, எல்லாரும் ஆட்டோவில் ஏறி போகிறாங்க, எனக்கு தெரியலை தாத்தா எப்படின்ட்டு அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, சரி வாம்மா போகலாம் அப்படின்னு. கிட்டத்தட்ட அந்த தாத்தாவுக்கு ஒரு 70 வயசு இருக்கும். சரியா? 70, 72, 75 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஹைட்டாக இருக்கிறாரு, நல்ல எப்படி சொல்ல, மாநிறமாக, எனக்கு அந்த சொல்ல தெரியல, அப்படி இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சரின்னு சொல்லிட்டு நான் ஏறிட்டேன். அந்த தாத்தா அந்த சைடு இருக்கார், நான் ஏறிட்டேன். ஏறி இது பண்ணுறப்போ பாதியில் போகிறப்ப பஸ்ஸு வருது. பஸ் ஸ்டாப்புக்குள்ளே இருந்து அப்போ வெளியே வருது. டக்குன்னு இறங்கி அந்த தாத்தாவே என்ன பண்ணுறாரு, காசு கொடுக்குறாரு. இல்லை தாத்தா நான் கொடுக்குறேன் அப்படின்னா. சரி வாமா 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 அப்படின்னாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த பஸ்ஸை போய் கை காட்டுறாரு. பஸ்ஸை பார்த்தா ஃபுல்லு, சரியான ஃபுல்லு பஸ்ஸு, கால் வைக்க இடம் இல்லை. வேறு பஸ் எல்லாம் இப்படி தாம்மா வரும், இன்னைக்கு ஃபுல்லாக இப்படி தான் வரும், நீ கிளம்பு அப்படின்ட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த பஸ்ஸில் ஏறிட்டேன். அந்த வாசல் கிட்ட நிற்கிறேன் பஸ்ஸு. அந்த தாத்தா வந்து ஆம்பளைங்க ஏறுற அங்கே ஏறிட்டாங்க. அப்போது சரி பாவம் நமக்காண்டி ஆட்டோக்கெல்லாம் காசு கொடுத்துருக்காரு, நமக்கு வழியெல்லாம் சொன்னாரேன்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுக்கலான்ட்டு இப்படி திரும்பி பார்க்குறேன். கேட்க தாத்தா நான் டிக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அவர் அப்படியே நின்றுக்க அப்படியே நின்றுக்க, ஓகே ஓகேன்னு கை காட்டுறாரு. சரி கொஞ்சம் கழிச்சு டிக்கெட் வந்தாச்சு. சரி தாத்தா டிக்கெட் எடுக்கலான்னு பஸ்ஸு நிற்கலை, எங்கேயுமே நிற்கலை. சரியா?
சரி டிக்கெட் எடுக்கலான்ட்டு பார்த்தா கண்டக்டர் வந்து கிட்ட நெருங்கி நெருங்கி தள்ளி வராரு டிக்கெட் எடுக்க. கேட்டு பார்க்கலான்னு திரும்பி பார்த்தா தாத்தாயை காணோம். சரி கூட்டத்துக்குள்ளே எங்கேயாவது இருப்பார் போல் அப்படின்ட்டு. அப்போ லாஸ்ட்டு ஒரு ஸ்டாப் வந்துச்சு. அந்த ஸ்டாப்பில் நிறைய பேர் இறங்குனாங்க. இறங்குறப்ப கூட நான் பார்க்குறேன், இந்த தாத்தா இறங்குறப்ப கொஞ்சம் தலை தெரியுமே, அப்போ பார்த்துக்கலாம் பேசிக்கலான்ட்டு டிக்கெட் எடுக்கிறது பார்க்குறேன். அப்போ வந்து ஆளை காணோம். என்னடா ஆளை காணோம்? சரி அப்போ கண்டக்டர் கிட்ட வந்துட்டார். நானும் டிக்கெட் எடுத்துட்டேன். சரியா டிக்கெட்டை எடுத்தாச்சு. எனக்கு மட்டும் டிக்கெட் எடுத்து தாத்தாவை காணோம். இறங்குறதுல எல்லா இடத்துலையும் நான் பார்க்குறேன், அந்த தாத்தாவை காணோம். ஏன்னா இறங்குனது ஒரு 6-7 பேர் தான் இறங்கியிருப்பாங்க. சரியா? அப்போ பின்னாடி பார்த்தா தாத்தா இல்லை. அந்த இறங்குறப்போ நான் ஃபுல்லாக பார்க்குறேன், தாத்தா இறங்கவே இல்லை. சரியா? கண்டிப்பாக தாத்தா இறங்கலை, நான் கண்டிப்பாக பார்த்துட்டேன். சரி ஓகேண்டு லாஸ்ட்டு கூட்டம் குறைய குறைய பார்த்தா அந்த தாத்தா அந்த பஸ்ஸில் இல்லவே இல்லை. சரியா? சரி அப்படின்ட்டு நான் அப்போ கூட எனக்கு அவரா அப்படின்னு எனக்கு தெரியலை. சரியா? அங்கே போய் இறங்கிட்டு உடனே குளிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு போனேன். குளிக்கலாம் அப்படின்ட்டு இது பண்ணால், என்ன இன்றைக்கி இவ்வளோ கூட்டமாக இருக்குது, பயங்கர கூட்டம் அன்னைக்கு, என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ஒரு அக்காட்ட கேட்குறேன், அக்கா என்னக்கா இவ்வளோ கூட்டமாக இருக்குது? ட்ரெஸ்ஸு கொண்டு போகலைங்க, ஏன்னா எனக்கு தெரியாது ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணணும் இதெல்லாம் எனக்கு தெரியாது, சாமி கும்பிட்டுட்டு வந்துடணும் தான் நினச்சி போனேன். எல்லோரும் குளிக்கிறாங்க. அப்போ என்னக்கா இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு கேட்டப்போ, இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி இல்லை, அதனால இப்படி தான் கூட்டம் இருக்கணும். சித்ரா பௌர்ணமியா? சித்ரா பௌர்ணமி என்னானே எனக்கு தெரியாதுங்க. அப்புறம் ஓ சித்ரா பௌர்ணமி அதனால தான் கூட்டமோ சரின்ட்டு. அப்போ கண்டிப்பாக குளிக்கணுமா? அப்படியெல்லாம் இல்லைம்மா, நாங்கள் வந்தோம் குளிக்கிறோம், உனக்கு குளிக்கணும்னா குளி, இல்லைன்னா ஒன்றும் அப்படியே கிரிவலம் போயிடலாம் அப்படின்னு. கிரிவலமா? கிரிவலம்னா என்ன? எனக்கு ஒன்றுமே புரியலை. கிரிவலம்னா என்ன? சத்தியமாக எனக்கு கிரிவலம்னா என்னன்னு அப்போ தெரியாது. ஃபஸ்ட்டு டைமு அப்படி தான் என்னை வந்து அவர் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தது. சரியா? அப்போ ஒரு அக்காட்ட போய், அக்கா கிரிவலம்னா என்ன? அது இந்த மலையை சுற்றி வர்றதுமா, 14 கிலோமீட்டர் இந்த மலையை சுற்றி வந்து அவரை வந்து சாமி கும்பிட்டா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு. நான் எந்த நேர்த்தி கடனும் போடலை, எதுவுமே பண்ணலை, செருப்பு இல்லாமல் நடக்கணும்னு சொல்லிட்டாங்க. சரியா? சரி அவரை அழைச்சாரு, நடப்போம். அப்போ நான் கேட்குறேன், அக்கா நெய் தீபம் ஏற்றணும், அது எங்கே ஏற்றணும் அப்படின்னு. அப்போ அந்த ஃப்ரெண்டில் ஏற்றுவாங்கள்ல, அதில் நெய் தீபம் இங்கே வாங்குமா, இங்கே வாங்கி ஏற்றுன்னு. நான் எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் வாங்கி ஏற்றிட்டு நானும் அக்கா கிரிவலம் எப்படி நடப்பாங்க, அது இந்த வழியாக இப்படி போகணும் அப்படின்ட்டாங்க. சரி அந்த வழியாக அப்படியே போகிறேன். எனக்கு சரியான பசி, பசினா பசி எனக்கு சொல்ல முடியாத பசி. சரியா? அப்போது பசிக்குது, என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா எல்லாரும் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் இப்படின்ட்டு நிறைய பேர் அன்னதானம் கொடுக்குறாங்க. அப்போ எனக்கு இதெல்லாம் பார்த்தா சாப்பிடவே முடியலை. ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டம் தான் தெரியும்ல, ஃபுல்லாக மீன் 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 கறி மீன் கறின்னு சாப்பிடும், அப்படி தானே? அப்போ வந்து எனக்கு இது வந்து டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. எனக்கு ஏதோ வேணாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே இருக்குது. சரியா? அப்படியே இருந்துக்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போகிறேன். போய்கிட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டு எடுக்கிறேன். எடுத்துட்டு அப்போ சொல்கிறேன், ஐயோ, எனக்கு திடீர்னு எனக்கு தோணுச்சு வடை பாயாசம் சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுங்க. எங்கேயாவது ஒரு ஹோட்டல் இருந்தால் கூட வடை பாயாசமாவது சாப்பிட்ருப்பேன். வடை பாயாசம்லாம் வச்சு ரெண்டு மூணு கூட்டெல்லாம் வச்சு சாப்பிடணும் போலே இருக்கே அப்படின்ட்டு அப்படியே நினச்சிக்கிட்டு அப்படி நிற்கிறேன். ஒருத்தங்க பின்னாடி வந்து இப்படி தட்டுறாங்க. கூப்பிட்ருப்பாங்க போல, நான் திரும்பி பார்க்கல போல. தட்டுறாங்க, எம்மா அங்கே வடை பாயாசத்தோடு அந்த மண்டபத்தில் சாப்பாடு போடுறாங்க, ஏதோ ஒரு பொண்ணுக்கு நேர்த்தி கடன் தீர்த்து கல்யாணம் நடந்திருக்கு போல், அதுக்கு சித்ரா பௌர்ணமி சாப்பாடு போடுறாங்க, அந்த மண்டபத்தில் போய் சாப்பிடுங்க. எனக்கு ஆச்சரியம், நான் சொல்ல முடியாது. என்னடா நான் இப்போதானே மனசுக்குள்ளே நினச்சேன், அதுக்கிடையில எனக்கு சாப்பாடா? அப்படி இருந்து நான் என்ன நினச்சேன்னா, வடை பாயசத்தோடி சாப்பாடு போடுறாங்க போய் சாப்பிடுமான்னு சொன்ன உடனே நான் என்ன நினச்சேன்னா, சும்மா ஒரு கூட்டு ஒரு இது அந்த மாதிரி தான் வைப்பாங்க, அப்படி தான் வைப்பாங்களா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போனால் எங்கே பெரிய விஐபி சாப்பாடுங்க. கூட்டுன்னா அந்த இலை நிறைய கூட்டு, ரெண்டு பாயாசம், வடை, அப்பளம் எல்லாம் வச்சு சாப்பாடு. எனக்கு எனக்கு நினைக்க நினைக்க ஏன் என்ன நடக்குது எனக்கு ஒன்றுமே தெரில. இனி கூப்பிட்டாரு, நான் வந்துட்டேன். சரி இப்போ நான் நினச்சது சாப்பிட சும்மா தான் நினச்சேன், எனக்கு அது கிடைச்சிடுச்சு. வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு திரும்ப கிரிவலம் ஆரம்பிச்சாச்சு. நான் தனியாகவே கிரிவலம் முடித்து வரப்போ காலெல்லாம் கொப்பளம். எனக்கு பாதி கொஞ்சம் தூரம் நடந்தோடனே காலெல்லாம் கொப்பளம் ஆயிடுச்சு. ஆனால் எப்பவும் வீட்டில் செருப்பு போட்டே நடப்பேனா, அது பழக்கம் இல்லாதனால எனக்கு வந்து கால் வந்து கொப்பளம் போட்டுடுச்சு. அப்படியே இதாகி இவ்வளோ இவ்வளோ தண்டியில் எனக்கு அதையும் வச்சுட்டு லாஸ்ட்டு மெதுவாக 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 நடந்து எப்படியோ சாமி கும்பிட்டுட்டு நான் என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா என் காலெல்லாம் ஊனவே முடியாமல் ஆயிடுச்சு. அந்த மாதிரி வெளியே சொல்லவும் முடியாது. ஏன்னா எங்கள் ஃபேமிலிலேயோ சரி எங்கள் யாருக்கும் தெரியாமல் தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். சரியா? அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு வாட்டி வந்தார். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அடுத்த கண்டினியூ வீடியோ வந்து எப்போ, அதுக்கப்புறம் ரெண்டாவது வாட்டி எப்போ வந்தார், எப்படி போனேன், எங்கே போனேன், எந்த கோயிலுக்கு போனேன், அதோட கண்டினியூ வீடியோ நான் தொடர்ந்து நாளை இல்லைன்னா நாளை கழித்து கண்டினியூ வீடியோ போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பார்ட் 2 வந்து அடுத்த கண்டினியூ. பாய்ங்க.